நவம்பர் 14 உலக சர்க்கரை நோய் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி கோவை பந்தய சாலையில் இன்று நடைபெற்றது. இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நாடு முழுவதும் நவம்பர் 14ஆம் தேதி உலக சர்க்கரை நோய் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம் சார்பாக சிறப்பு விழிப்புணர்வு வாக்கத்தான் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவை பந்தய சாலையில் துவங்கப்பட்ட இந்த விழிப்புணர்வு பேரணியை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். மேலும் இதுகுறித்து கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையத்தின் நிறுவன தலைவரும் முதுநிலை நீரிழிவு நோய் சிகிச்சை நிபுணருமான டாக்டர் ஆர் பாலமுருகன் கூறியதாவது: கோவையில் எங்கள் கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையத்தின் சார்பில் கடந்த 3 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு சர்க்கரை நோய் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றோம். இதன் தொடர்ச்சியாக நவம்பர் 14ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை நீரிழிவு நோயாளிகளுக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் மற்றும் கண், சிறுநீரகம், நியூரோ மற்றும் எலும்பு ஆகியவற்றிற்கான இலவச சிறப்பு ஆலோசனை முகாம் 50% சிறப்பு சலுகை கட்டணத்தில் வழங்கப்படுகின்றது. மேலும் மருத்துவமனை வளாகத்தில் காலை 7 மணி முதல் இரவு 8 மணி வரை உணவு கண்காட்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முகாமை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். இந்தியாவில் சமீபத்தில் நடத்தப்பட்ட ஆய்வின்படி 101 மில்லியன் சர்க்கரை நோயாளிகள் உள்ளனர் என கணக்கிடப்பட்டுள்ளது. 130 மில்லியன் முதல் நிலை சர்க்கரை நோயாளிகள் இருக்கின்றார்கள் எனவும் கணக்கிடப்பட்டுள்ளது. உலகத்திலேயே இந்தியாதான் சர்க்கரை நோயாளிகளின் தலைமையிடமாக உள்ளது. இது அனைத்து தரப்பினரிடத்திலும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது. எனவே சர்க்கரை நோய் வராமல் தடுப்பதற்கு உண்டான முறையை நாம் கடைபிடிக்க வேண்டும். நாம் சரியான முறையில் உணவு மற்றும் மருந்து மாத்திரைகள் உட்கொண்டு வருவதால் சர்க்கரை நோயுடன் நல்வாழ்வு வாழலாம் என்பதுதான் இந்த உலக சர்க்கரை நோய்க்கான மைய கருத்தாகும். இதனை பொதுமக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும் என இந்திய மருத்துவ சங்கம், ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மாவட்டம் 3201, கோவை நீரிழிவு நோய் சிறப்பு மையம், RSSDI Tamil Nadu அமைப்பு மற்றும் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஆகியவை இணைந்து இந்த வாக்கத்தான் பேரணியை நடத்துவதாக கூறினார். முன்னதாக பேரணியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் ஜூம்பா நடன நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த பேரணியில் கோயம்புத்தூர் ரோட்டரி கிளப் மாவட்ட தலைவர் ரோட்டேரியன் மயில்சாமி, இந்திய மருத்துவ சங்க தமிழ்நாடு மாநில கிளை செயலாளர் டாக்டர் கார்த்திக் பிரபு, கோவை மாநகராட்சி துணை ஆணையர் சிவக்குமார், இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி முதுநிலை மண்டல மேலாளர் வேலாயுதம், இந்திய மருத்துவ சங்கத்தின் கோவை கிளை தலைவர் டாக்டர் பிரியா கார்த்திக் பிரபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.